நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் வந்து krishnamurthy, சீனியர் டயட்டீஷியனாக பணிபுரிந்து வருகிறேன். 40 ஆண்டுகளாக நான் dietician ஃபீல்டில் இருக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் sugar பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களுக்கு ஆரம்ப நிலையிலே தெரிய மாட்டேன். ஒரு கட்டத்தில் அவங்க வந்து அதிகமாகும் போது தான் தெரியுது. இது ஆரம்ப நிலையிலே சில பேருக்கு கண்டுபிடிக்காம இருந்தா ரொம்ப கஷ்டம். டயபெட்டிக் இந்த பேஷண்ட்டை வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, ப்ரீ டயபெட்டிக், டயபெட்டிக் அப்படின்னு ரெண்டு விதமா இருக்கு. முதல்ல வந்து ப்ரீ டயபெட்டிக், அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, பிறகு டயபெட்டிக் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதனுடைய டைப் வந்து வேற. இப்ப ப்ரீ டயபெட்டிக்னு பாத்தீங்கன்னா HbA1c நம்ம சொல்லுவோம். அதாவது வந்து HbA1c 5.9க்கு கீழே இருந்தா அவங்க வந்து நான் டயபெட்டிக், sugar இல்லைன்னு அர்த்தம். 5.9ல இருந்து 6.4 வரை இருந்தால் அவங்க வந்து ப்ரீ டயபெட்டிக்னு, 6.5க்கு மேல இருந்தால் அவங்க வந்து கண்டிப்பா டயபெட்டிக்னு சொல்லுவோம். இது HbA1c. அதே மாதிரி பாஸ்டிங் sugar பார்த்தீங்கன்னா 100க்கு கீழே இருந்தால் sugar வந்து இல்லைன்னு அர்த்தம். sugar வந்து 105 அப்படி இருந்தால் பார்டர் லைன்ல இருக்கிற மாதிரி இருக்கும். 120 140க்கு மேலே போனால் கண்டிப்பாக. அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு பிபிஎஸ் sugar, அதாவது சாப்பிட்டு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கும்போது அந்த sugar level பார்த்தீங்கன்னா 180 200க்கு மேலே கண்டிப்பாக போயிருச்சுன்னா அவங்க வந்து sugar பேஷண்ட்டு. ஆனால் மெயினாக வந்து நமக்கு வந்து HbA1c தான் கால்குலேட் பண்ணி கரெக்ட் பண்ணக்கூடியது. இந்த சுகரினுடைய டைப்பு பார்த்தீங்கன்னா type 1 diabetic, type 2 diabetic, malnutrition diabetic, பிறகு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக். பிரெக்னன்சி காலத்துல, அதாவது கருவுற்ற காலத்துல 7வது மாசத்துல சில பேருக்கு பாத்தீங்கன்னா sugar வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த insulin டிபெண்டன்ட் டயபெட்டிக், அதாவது டைப் 1 டயபெட்டிக், அதாவது insulin தான் போடணும் அப்படின்னா யங் டயபெட்டிக்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து பேங்க்ரியாஸை கம்ப்ளீட்டா செக்ரேஷன் இல்லை, பேங்க்ரியாஸத்துல insulin செக்ரேஷன் ஆகணும். அந்த insulin தான் ரொம்ப மெயினானது. அதை வந்து நம்ம கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம் யூட்டிலைஸ் பண்ணி அது எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஸோ சிம்பிளா சொல்ல போனா நமக்கு வந்து சக்தி கொடுக்கக்கூடியது அந்த கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசமும் மெயினா நமக்கு முக்கியம். அதாவது மாவு சத்து, நம்ம மாவு சத்தை வந்து எனர்ஜி உண்டாக்கி அது வந்து குளுக்கோஸ் ஆகி கிளைக்கோஜன் ஆகி குளுக்கோஸ் ஆகி நமக்கு எனர்ஜி எப்ப வேணுமோ கொடுக்கக்கூடியது. டிஷ்யூஸ்ல இருந்தும் லிவர்ல இருந்தும் கன்வர்ஷன் ஆகி எனர்ஜி கொடுக்கும். நம்ம பாடி மெட்டபாலிசத்துக்கு ரொம்ப முக்கியமானது insulin. அந்த செக்ரேஷன் வந்து கம்மியாயிருச்சு, கம்ப்ளீட்டா நின்னுருச்சு. ஆக்சுவலா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மால் நியூட்ரிஷனாலேயோ வைரஸ் இன்ஃபெக்ஷனாலேயோ சின்ன குழந்தைகளுக்கோ ஆட்டோ இம்யூனோ சிஸ்டத்துல வந்து இதானாலோ இந்த மாதிரி விதத்துல வந்து கம்ப்ளீட்டா வந்து செக்ரேஷனே இல்லாம போகும். அது யங் டயபெட்டிக், அதாவது 10 வயசு 12 வயசு யங் டயபெட்டிக்னு சொல்லுவோம். அவங்க வந்து டைப் 1 டயபெட்டிக், அவங்களுக்கு வந்து insulin தான் கண்டிப்பா போட்டாகணும், அவங்களுக்கு டேப்லெட் கிடையாது. Type 2 diabetic, adult diabetic, non insulin dependent diabetic. 30 வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா 40 வயசு 50 வயசுக்கு மேல 60 வயசுக்கு மேல தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு stressfactor கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஆபீஸ் போவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா டைப் 2 டயபெட்டிக் கொஞ்சம் செக்ரீஷன் கம்மியா இருக்கும், அல்லது இன்ஆக்டிவா இருக்கும், அல்லது அந்த குளுக்கோஸ் வந்து செல்லுல போய் மெட்டபாலிசம் ஆகி கன்வர்ஷன் ஆகாம இருக்கும். அதனால சில டைம் கூட இருக்கும், சில டைம் கம்மியா இருக்கும். அதாவது டைப் 2 டயபெட்டிக், அதாவது insulin செக்ரேஷன் இருக்கும், லேக்கிங் த செக்ரேஷன். மூணாவது பாத்தீங்கன்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக், பிரெக்னன்சி டயத்துல, அதாவது கருவுற்ற காலத்துல பாத்தீங்கன்னா sugar வந்து அதிகமா, அது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா 7வது மாசம் 6வது மாசமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய வந்து ஃபியூட்டஸ் ஹார்மோன் அங்க வந்து செக்ரேஷன் வந்து கம்மியாகி இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த insulin செக்ரேஷன் கம்மியாகி, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க கூடாது. ஃபாஸ்டிங் sugar 95 கீழே போகக்கூடாது, அதே மாதிரி 120க்கு மேலேயும் போகக்கூடாது. அந்த இதுவும் பார்த்து தான் பிரெக்னன்சிக்கு முன்னால நான் டயபெட்டிக்கா இருந்து, அதாவது sugar இல்லாம இருந்து 6வது மாசம் 7வது மாசம் சில பேருக்கு வரும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா 20 பேர் வந்தா கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 பேர் 6 பேர் வந்து டயபெட்டிக் இருக்காங்க. ஏன்னா அது நிறைய life style மாடிஃபிகேஷன், அதை பத்தி நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம டைப் பார்த்துட்டோம். அடுத்து வந்து என்ன காரணத்தினால இந்த டயபெட்டிக் வருது? genetic ப்ராப்ளம், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்களுக்குன்னா sugar இருந்திருக்கும். நெக்ஸ்ட் வந்து obesity, BMI, அதாவது பாடி மாஸ் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு மேல போய் அவங்க வந்து obesity யா இருக்கிறவங்களுக்கு வரக்கூடியது. ரெண்டாவது வந்து stressfactor. ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு life style வந்து stressfactor இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா unhealthy diet, ஹெல்த்தியான diet கிடையாது. ஸ்கிப்பிங் the morning breakfast, காலையில breakfast டே சாப்பிட்றது கிடையாது. அடிக்வேட் பேலன்ஸ் diet கிடையாது. Fat, high fat diet, oil பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறது. ரீஃபைண்ட் ஐட்டம், இது கூட ICMR recommendation சொல்லியிருக்கு. 2023 இந்த மாதிரி இதில் எடுக்கும்போது இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் ரிசர்ச் சொல்லுது, சமோசா, சிப்ஸ், கேக்கு இந்த மாதிரி ரீஃபைண்ட் ஐட்டம், ஹை ஃபேட், நார்சத்து இல்லாத காய்கறிகள் இதை சாப்பிடும்போது அவங்க பாடியில ஏஜிஇன்னு ஒன்று இதை காம்பனண்ட் வருது. ஏஜினா அட்வான்ஸ் கிளைகோசைட் என் ப்ராடக்ட், அது வந்து பாடியில சிந்தசிஸ் ஆகி கன்வர்ஷன் ஆகுது. ஸோ இதனால என்ன ஆகுது, இதை வந்து மோஸ்ட்லி நம்ம பாடிக்கு ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் பண்ணி கிரானிக் டிசீஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம சமோசா யாரும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய சமோசா தான் சாப்பிட்றோம். பீஸா, பர்கர், பரோட்டா இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார் சத்தே கிடையாது. ரெண்டாவது அன்டைமா சாப்பிடுறது. அடுத்து பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டியே கிடையாது. இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி பாடியில வந்து genetic problem, obesity, life style modification, high fat, life style modification இந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய டயபெட்டிக் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரி, இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? சில பேருக்கு வந்து செக் பண்ணிட்டு அவங்களுக்கு பார்டர் லைன்ல இருக்கும், அவங்களுக்கு வந்து டயட் அலோன் கண்ட்ரோல், உணவு மட்டுமே கண்ட்ரோல் பண்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சில பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர்ஸ் முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு டயபெட்டிக்கா அல்லது ப்ரீ டயபெட்டிக்கா அல்லது பார்டர் லைன்ல இருக்கீங்களா அல்ல ஐஜிடியா இருக்கீங்களா, இன்ரிப்பேர் குளுக்கோஸ் டாலரன்ஸ் இருக்கா, அதெல்லாம் பார்த்து தான் மெடிசன் கொடுப்பாங்க. உடனே மெடிசன் கொடுக்க மாட்டாங்க. டயட் பார்ட் வந்து எப்படி பண்ணணும், ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட் பண்ணணும். அசஸ்மெண்ட்னா என்ன, ஹைட்டு வெயிட் எல்லாம் பார்த்து அவங்க BMI, பாடி மாஸ் இதெல்லாம் பார்த்து வெயிட்டை நார்மலா இருக்கிறாங்களா ஓவர் வெயிட்ல இருக்கிறாங்களா, obesity இருக்கிறாங்களா, அண்டர் வெயிட்ல இருக்காங்களா கேட்போம். அதுக்கு அடுத்தது 6 மாசத்துக்கு முன்னால் நீங்க எவ்வளவு வெயிட் இருந்தீங்க, இப்போ எவ்வளவு வெயிட் இருக்கீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா 6 மாசத்துக்கு முன்னால 80 கிலோ இருந்திருப்பான், இப்போ பார்த்தீங்கன்னா 70 கிலோ. 2 வாரத்துல சில பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 கிலோ 15 கிலோ கூட குறைஞ்சிருக்கும். ஸோ இது சடன் இருந்தா நீங்க சில பேர் பார்ப்பாங்க போது சொல்லுவாங்க, சார் நல்லா இருந்தீங்க என்ன ரொம்ப மெலிஞ்சிட்டீங்களே அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுடைய பாடியில புரோட்டீன் எல்லாம் லாஸ் ஆயிருக்கும், எனர்ஜி வந்து இதாக இருக்கும், ரொம்ப வீக்காக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதை வெயிட் லாஸும் மெயினாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ். அடுத்து நான் வந்து கேட்பேன் பேஷண்ட் கிட்ட, சார் நைட்டில் எத்தனை தடவை யூரின் போறீங்க? இல்லை சார் நார்மலாக நான் யூரின் போகிறதுல நைட்டு படுத்துட்டா காலை அப்படின்னா அவனுக்கு டயபெட்டிக் வந்து மோஸ்ட்லி இருக்கிற பாசிபிலிட்டி கிடையாது. 2 தடவை 3 தடவை போறாங்கன்னா பாடியில யூரினேஷன் ரொம்ப போகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து அவங்களுக்கு டயபெட்டிக் பார்டர்லைனா இருக்குமா அப்படின்னு. அதுக்கடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து முதல்ல அசஸ்மெண்ட், நியூட்ரிஷன் அசஸ்மெண்ட். ரெண்டாவது பயோகெமிக்கல் பாராமீட்டர்ஸ், அவங்களோட sugar level எவ்வளோ இருக்கு, ஃபாஸ்டிங் sugar எவ்வளோ இருக்கு, பிபிஎஸ் sugar எவ்வளோ இருக்கு, சாப்பிட்ட பிறகு எப்படி இருக்கு, சாப்பிட்றதுக்கு முன்னால் எப்படி இருக்கு, 3 மந்த் ஆவரேஜ் எப்படி இருக்கு, டோட்டல் கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்கு, ட்ரைகிளிசரைடு எவ்வளோ இருக்கு, கெட்ட கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்கு, நல்ல கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்கு, லோ டென்சிட்டி லிபைட்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு டாக்டர் மெடிசன் அவங்களுக்கு எவ்வளோ டயட்டு கொடுக்கணும். ஸோ ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே அவங்களுடைய கண்டிஷனுக்கு தகுந்தபடி தான் energy requirement, protein requirement, fat requirement, vitamins, மினரல்லாம் நார்மலாக கொடுக்கும். ஸோ இதை பிளான் பண்ணி தான் நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுவோம்.